என்னடா இவ்வளோ துணி எடுத்து வச்சிருக்கிறாங்களே, எங்கேயோ ஊருக்கு போகிறதுக்கு பேக் பண்ணுறாங்களா அப்படின்னு நினைக்காதீங்க. இது எல்லாமே வந்து பழைய ட்ரெஸ்ஸு, அதாவது நம்ம வந்து யூஸ் பண்ணுற கண்டிஷனில் தான் இருக்குது இது எல்லாமே. இதில் பார்த்தீங்கன்னா சாரீஸ் இருக்குது, நிறைய சாரீ. இந்த சைடும் அதே மாதிரி தான் நிறைய ஃபேட் ஆகிடுச்சு இதெல்லாம். ஸோ அதெல்லாம் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய என் பொண்ணோடது பையனோடது வந்து நல்ல நல்ல ட்ரெஸ்ஸஸ் தான் எல்லாமே. இது வந்து பிளாக் கலர் வந்து ஸ்கூலில் கொடுத்தது, அது வந்து யூஸ் பண்ண மாட்டோம், அந்த கலர் வந்து யூஸ் பண்ண மாட்டோம் அப்படின்றதுனால எடுத்து வச்சுருக்கேன். இதில் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஜீன்ஸ் பேண்ட்டு, அதுக்கடுத்து கேப்பு, இதில் கொஞ்சம் பர்ஸு, இந்த மாதிரி வந்து நகைக்கடையில் கொடுக்குற பர்ஸு. அதுக்கடுத்து இது பார்த்தீங்கன்னா யூனிஃபார்ம், ஸ்கூல் யூனிஃபார்ம், இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து என் ஹஸ்பண்டுடைய பேண்ட் ஷர்ட்டு, கொஞ்சம் ஃபேட் ஆயிடுச்சு அப்படின்றதுக்காக இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜீன்ஸ் பேண்ட் ஓரளவுக்கு தான் போட முடியும். ஸோ அதெல்லாம் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து யூஸ் பண்ணுற கண்டிஷனில் தான் இருக்குது. இதை வந்து நம்ம வந்து ரொம்ப பயன்படுத்த முடியாது அப்படின்றதுனால கொஞ்சம் ஃபேட் ஆகிட்டாவே என் ஹஸ்பண்ட் வந்து திட்ட ஆரம்பிச்சிருவாங்க, இதெல்லாம் வந்து டிஸ்போஸ் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் ஒரு சில ட்ரெஸ் எல்லாம் வந்து எடுக்கிறேன், சாரீஸ் எல்லாம் எடுக்கிறேன் அப்படின்னா இன்னும் இதுக்கு முன்னாடி எடுத்ததில் கொஞ்சம் வந்து ஓரங்கட்டு அப்படின்றது மாதிரி எடுத்து வச்சிருவேன். ஸோ இதெல்லாம் வந்து அதுக்காக எடுத்து வச்சிருக்கேன். இதை வந்து நம்ம வேஸ்ட்டாக ஒரு எடைக்கு போடுறதுனால நமக்கு வந்து பணம் கிடைக்கும், இல்லைன்னு சொல்ல. ஆனால் அதில் வந்து கிடைக்கிறத விட அதை விட நமக்கு வந்து சாட்டிஸ்ஃபைடாக இருக்கணும், மனசுக்கு வந்து திருப்தியாக இருக்கும் ஒரு விஷயம் வந்து பண்ணினோன்னா. அதுக்காக தான் இதெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து திருச்சியில் இருக்கிறவங்களுக்கு தெரியும், மோஸ்ட்டாக நிறைய பேத்துக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு சிலருக்கு வந்து தெரியாமல் இருக்கும். திருச்சியில் பார்த்தீங்கன்னா நம்ம ஜிஹெச் இருக்குல்ல, அதுக்கு பக்கத்தில் அன்பு சுவர் அப்படின்ற ஒரு இடம் வந்து இருக்கும். அதில் கொண்டு போயிட்டு இந்த சாரியாக இருக்கட்டும், இந்த மாதிரி நம்ம வந்து எதெல்லாம் வந்து நமக்கு வேண்டாம் அப்படின்றது மாதிரி இருக்கிறோமோ அதெல்லாம் எடுத்து வச்சுட்டோம். இதெல்லாம் கொண்டு போய் அங்கே கொடுத்துட்டோம்னா நிறைய பேத்துக்கு வந்து யூஸ் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா பாப்பா வந்து ரிப்பன் வச்சு கட்டுற வரைக்கும் ஸ்கூல் போகிறப்ப அப்போ வந்து யூஸ் பண்ண ரிப்பன் அப்படின்றதுனால, அதாவது புதுசாக நான் வந்து ஒரு பண்டிலாக வாங்கி வச்சிருவேன். அப்பப்போ எங்கேயாவது தொலைச்சிருவாங்க, அது வந்து கலர் ரொம்ப ஃபேட் ஆகிடும். அந்த மாதிரிலாம் இருக்கிறப்போ இதில் கட் பண்ணி எடுத்துக்குவேன். அதே மாதிரி தான் பிளாக் கலர், அப்புறம் வந்து ஒயிட் கலர் ரெண்டும். இந்த வளையல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே யூஸ் பண்ணுற கண்டிஷனில் தான் இருக்குது. இதெல்லாம் வாங்கி நாங்கள் ஆசைப்பட்டு பாப்பா அதுக்கடுத்து போடவே இல்லை. இதெல்லாம் நிறைய கண்ணாடி வளையல், அதுக்கடுத்து வந்து ஃபோன் சார்ஜரு, இந்த மாதிரி விஷயங்கள். அதாவது எனக்கு எது வேண்டாம் அப்படின்றது மாதிரி இருக்கும், ஆனால் கண்டிப்பாக அது பயன்படுத்துகிற கண்டிஷனில் இருக்கிறத வந்து கொண்டு போயிட்டு அங்கே வச்சிருவேன். அது நிறைய பேர் வந்து எடுத்துகிட்டு போவாங்க. நம்ம கண்ணு முன்னாடியே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து எடுத்துகிட்டு போவாங்க. ரொம்ப அது வந்து ஹாப்பியாக இருக்கும் நமக்கு, யாரோ ஒருத்தருக்கு வந்து பயன்படுது அப்படின்றதுனால. இப்போ இந்த சாரியெல்லாம் பார்த்தீங்கன்னா காட்டன் சாரீ, கொஞ்சம் ஃபேட் ஆயிடுச்சுன்ட்டு கட்டலை. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எடுத்துட்டு நான் வந்து ரொம்ப யூஸ் பண்ணவே இல்லை. இந்த சாரியெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப கட்டவே இல்லை, ஒரு மாதிரி எனக்கு பிடிக்கல, கிளாத் வந்து ஒரு மாதிரி இருக்குன்றதுனால அப்படியே வச்சுட்டேன். அதே மாதிரி இந்த சாரியும் பார்த்தீங்கன்னா இந்த கலம்காரின்னு சொல்லிட்டு வந்தது. அந்த டைமில் வந்து எடுத்தேன், ரொம்ப ஆசைப்பட்டு எடுத்தேன். ஆனால் கட்டலை, ரொம்ப நான் வந்து கட்டினது கிடையாது. ஒரு ரெண்டு இல்லை மூணு டைம் கட்டியிருப்பேன் நான் இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து எனக்கு செட் ஆகலைன்றதுனால எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கொண்டு போயிட்டு அங்கே வந்து கொடுத்துருவேன். முக்கியமாக எந்த நாள் கொடுப்பேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமையில தான் நான் கொண்டு போயிட்டு கொடுப்பேன். இந்த மாதிரி வந்து நான் எனக்கு வேண்டாம் அப்படின்ற திங்ஸை வந்து சனிக்கிழமையில அந்த இடத்துல கொண்டு போய் வச்சுடுவேன். வச்சுட்டோம்னாக்க அவங்க வந்து நிறைய பேர் வந்து எடுத்துகிட்டு போகிறத நம்ம கண்ணாலேயே பார்க்கலாம். இது மூலமாக வந்து எனக்கு ஒரு மனநிறைவு கிடைக்கும். நிறைய பேர் சொல்லுவாங்க, நம்ம வந்து யூஸ் பண்ண ட்ரெஸ்ஸை கொடுத்தா நமக்கு அதிர்ஷ்டம் போயிடும், நமக்கு வந்து கெட்டது நடக்கும் அப்படின்றது மாதிரிலாம் நிறைய பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். இது வந்து நான் இப்போ செய்யலை, பல வருஷமா பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு எந்த கெடுதலும் வந்தது கிடையாது. அதுக்கு பதிலாக நிறைய மனசுக்கு சந்தோஷம், நிறைய வாழ்க்கையில வந்து முன்னேற்றம், இந்த மாதிரி தான் நான் வந்து பார்த்துருக்கேன். ஸோ உங்களுக்கும் இது மாதிரி நிறைய ட்ரெஸ் எல்லாம் இருக்கு, அது வந்து பயன்படுத்துகிற கண்டிஷன்ல இருக்கு. முக்கியமாக அதை கவனிச்சுக்கோங்க. பயன்படுத்துகிற கண்டிஷன்ல இருக்கு அப்படின்னா அது யாருக்கோ ஒருத்தருக்கு வந்து யூஸ் ஆகட்டும் அப்படின்றது மாதிரி நினைச்சீங்கன்னா கண்டிப்பா அந்த இடத்துல கொண்டு போய் வைங்க. உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்க. ஆனா எனக்கு வந்து அது போஸ்ட் பண்றதுக்கு விருப்பம் இல்லை. ஏன்னா நிறைய பேர் வந்து எடுத்துட்டு இருப்பாங்க, அவங்கள வந்து காட்டுறது மாதிரி இருக்கும் அப்படின்றதுனால. ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா சொல்லுங்க. இன்னொரு நாளைக்கு நான் வந்து அதை வீடியோவாக எடுத்து உங்களுக்கு போஸ்ட் பண்றேன். அதாவது எந்த இடத்துல அது இருக்கு அப்படின்றத வந்து உங்களுக்கு நான் சொல்றேன்.